அறுபத்தி ஏழாவது அதிகாரம் வினைத்திட்பம். வினைத்திட்பம் ஒருவது ஒருவன் மனைத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. கூறுறும் ஒற்றபின் ஒருகை இவ்விரண்டு ஆறு என்பர் ஆய்ந்தவர்கோல். கடைக்கோட்கச் செய்தக்க ஆண்மை இடைக்கோட்கு எற்றா விழுமம் தரும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரிய ஆம் சொல்லிய வண்ணம் செயல். வீர் எய்திய மாண்டர் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப் படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். உருவு கண்ட எல்லாமை வேண்டும் உருள் போர்த்தக்க அச்சாணி அன்னர் உடைத்து. கல்லாதான் கண்ட வினைக்கண் துள்ளாது தூக்கம் கடித்துச் செயல். துன்பம் உற வலியின் செயற்க துணி அற்ற சினம்பம் பயிர்க்கும் வினை. எனைத்திட்பம் எய்திய கண்ணும் மனைத்திட்பம் வேண்டாதை வேண்டாது உள. நன்றி.